அந்த நானே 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 தன்னானே தான நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரித்திடுவார் மறைத்திடுவார், சிரித்திடுவார் மறைத்திடுவார்.
சின்ன சின்ன சேட்டை செய்வார், கோபக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் கிட்டே தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் கிட்டே தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் தேங்கிடுவார்.
சிரித்திடுவார் முளைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார், கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கரிதமச்சா கண்ணு கழகிதா என் மச்சான் கலருக்கு ஏற்ற பிகரு நானுதான். கரிதமச்சா கண்ணு கழகிதா என் மச்சான் கலருக்கு ஏற்ற பிகரு நானுதான். பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்ததில்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒரு மொழிக்க பேசப்பட்டு வாங்கித்தர கூறப்பட்டு வாடி புள்ள சின்ன சிட்டி, வாடி புள்ள சின்ன சிட்டி.
வேற கொஞ்சம் வழிகாட்டி
எப்ப வர வழிகாட்டி துறை கொண்டு போற பிள்ளைகள் சும்மாத இறங்கி.
போடின்னு சொன்னதும் இல்லை, என் கிட்ட பருவம் மீறி நடந்ததும் இல்லை. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனதென்னை கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
என்ன இது, இப்படியே ஆடிப்பாடி கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது. யாரங்க காவல்? டேய்,
ஆமா, என்னம்மா சந்தோஷமா இருக்கிற?
என்னைக்கும் இல்லாம என்னுடைய மாமா ஞாபகம் எனக்கு இன்னைக்கு வந்துடுது. என் மாமாவை பாக்குறதா என்னோட உள்மனசுக்கு தோணுதுடா.
அப்படியா?
ஆமா, என் மாமாவை நாட்டோட பாதுகாப்பை பார்ப்பதற்காக போயிருக்காரு.
ஆமா, எங்க போயிருக்கிற? நாட்டு வளர்ப்புக்காக போயிருக்கிற.
ஆமா, ஆறு மாசம் ஆகுது.
கல்யாணம் எவ்வளவு ஆகுது? இப்பதான் ஆறு மாசம் பொறுத்து ஆம்பளை ஞாபகம் வந்துதா?
ஆமா, எங்க போயிருக்காரு?
அவர் நாட்டு வளர்ப்பு போலமா? நாட்டு வளர்ப்புகளும் கேட்க போல. அவர் எங்க போயிருக்காரு தெரியுமா?
ஆ, எங்க போயிருக்காரு?
தனிகர் வீதி, தாசி வீடு.
தனிகர் வீட்டியா? தாசின் வீடா? போதும், வாய மூடு. யார பார்த்து வேணாலும் தப்பா பேசு, என் மாமாவை பார்த்து தப்பா பேசாத. என் மாமா என்னை தவிர எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு.
எவனுக்கு சொந்தக்காரனுக்கு பொண்ணு கொடுத்தாலும் இந்த கேட் தான். உனக்கு தெரியாது.
என்ன தெரியணும்?
ஏன்னா வெளியில கொடுத்துடலாம், சொந்தக்காரன் கொடுத்தா நம்ம சொந்தக்கார பொண்ணு தானே, அப்படி பண்ணுவாங்கம்மா.
ஆ,
நான் சொல்றது உண்மைதான்.
உண்மையா?
நான் அந்த இடம் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமாம்மா, தேவையா எனக்கு தெரியும்.
தெரியுமா?
அவர்கிட்ட நான் பட்ட பாடு கொஞ்சமா நஞ்சமா எனக்கு தெரியும்.
அப்படி சொல்வது அனைத்தும் உண்மையா?
மையாதான் நான் காட்டுறேன். வாமா சீக்கிரம் சீக்கிரம் வா.
அப்படியா? ஆண்டவா இறைவா,
ஆண்டவன் சீக்கிரம் நடந்து வா.
இறைவா, இந்த பாவியான் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே ஆண்டவா, என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் இப்பொழுது மண்கோட்டையாகி விட்டதே இறைவா. பச்சை கிளியா நான் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி போகுவேன்.
பச்சை கிளியால் நான் பறந்தோடி தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
அத்தா எங்கிருக்கின்றீர்கள் அத்தா? பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி போகுவேன். சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன்.
சிந்தை வாடலானேன் தேதி சொல்லையாவோ தூது சொல்ல நான், கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ, காலமினி நம்மை ஒன்றாய் சேர்க்க கூடுமோ?
செய்தி சொல்ல கண் காலமினி
கண்கள் இரண்டும் இங்கே உண்மை கண்டு பேசும்.
அத்தான் எங்கிருக்கிறீர்கள் அத்தா?
சோழத்தில் பாடி நாடி துன்பங்களை சொல்லி சொல்லி ஏழை வந்து விரட்டு தடி இந்த ஏழை வந்து விரட்டு தடி இந்த
அத்தா, சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஆனதே.
சென்ற இடம் யாவும் வண்டிகள் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஆனதே.
கணையாளன் இங்கே மணவாளன் எங்கே, கணையாளன் இங்கே மணவாளன் எங்கே,
கனையாலும் இங்கே மணவாளன் அங்கே காணாமல்
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் சேர்க்க கூடுமோ?
காலம்.
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ?
அத்தான் எங்கிருக்கின்றீர்கள் அத்தா?
என்ன மூஞ்சி பாரு. அம்மா, தனியர் வீதி வந்துட்டோம்.
என்னடா தனிகர் வீதிக்கு வந்தாச்சா?
ஆ, அதை பத்தி ஒன்பதாம் நம்பர் ஒன்பது வீடு.
இதுதானே அந்த தாசியின் வீடா?
காசி வீடுமா எப்படி பல பலனுக்கு பாரு.
இதுதான் தாசியின் வீடா? இதுவோ தாசியின் வீதி.
ம்,
இந்த தாசியின் வீதிக்கு நான் செல்ல மாட்டேன். நானோ ஒரு நாட்டின் இளவரசி. எனக்கு பதிலாக நீ போய் என்னுடைய மாமாவை அழைத்துக் கொண்டு வாடா.
ஆமா.
மாமா நாளான தாமரை ரொம்ப நாளாக
ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலை, கண்ணு நினைக்க நோக்க எதுவும் இல்லை.
நத்தம் என்ன தீண்டாவிடுமா நிக்க வந்து முத்த ஒண்ணு தான்.
எப்படி எடுத்தா இப்ப காலம் என்ன அடுத்த பத்தியா?
தாய் தாய் கேக்குதே உனக்கு?
என்னடா எதுவுமே கேட்கலையே,
நாளான தாமரை ரொம்ப நாளான பூங்களே, அடிக்கணும் ரொம்ப குடிக்கணும், அடிக்கணும் குடிக்கணும். ஆளான தாய் கேட்கல உனக்கு?
எதுவுமே கேட்கலையே.
எப்படியா கத்து கேட்கல.
என் மாமாவை எனக்கு பதிலாக நீ போய் கூட்டுன்னு வாடா.
ஏதோ பாதிக்கப்பட்டு நான் கூப்பிடுறேன். என் ஜாமா
என் ஜாமா
யாராவே சாமா வைக்கிற சொட்டை?
ஆஹா
என் வீட்டுல தேவையான சாமாங்குதுடா, போடுறதுக்கு தான் ஆள் இல்லைனா.
கேட்டியாமா? என்ன சாமாவிக்கு தேவடியான்றா பாரு, அவ தேவடியா எவ்வளவு திமிரு இருந்தா என்ன பாரு சொட்டன்றா பாரு. வெளியே வட்டம் பொட்டாவா என்ன பண்ற பாரு.
மாமா ஊ சொல்றியா? சேலை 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 கட்டா குட்டை குட்டை பாவாடை போட்டா குட்டை மறுக்க பார்த்தாயே சேலை இல்ல பாவாடை இல்ல.
இந்த மாதிரி சூத்து கிடைக்கணுமே.
ஹேய்,
என்னடா
மா தேவடியாலக்கா ரொம்ப ஆட்டமாகறா.
வந்த வேலையை விட்டு பந்தக்கால பிடிக்காதடா. என்னுடைய மாமாவை மட்டும் அழைச்சின்னு வாடா.
இந்த பார் பாதிப்பட்டாரு.
நான் தான், நானே கூப்பிடுவேன்.
நீ கூப்பிட கூப்பிடு போய்.
அம்மா தாயே.
என்னங்க வீடு கட்டும் பொழுதே வாசல்ல திண்ணை வச்சு கட்டாதீங்க. போற வர போறம்போக்கு நாயெல்லாம் வந்து வாசல் திண்ணை உட்காந்து பிச்சை கேட்கணும்.
ஐயோ ஐயோ,
அதுவும் இது மேல்வட்டி வாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த ஒரு சொட்ட நாய். இது செங்கல்பட்டு அடுத்த சிறுங்குன்றத்தை சேர்ந்த ஒரு பொட்ட நாய். ரெண்டு நாயும் வந்திருக்குது. ஏய் சோறுலாம் கிடையாது, போங்க அந்த தெரு போங்க. என் தங்கச்ச நாய் கச்சிச்சுப்பா, அந்த நாயை அடிக்க போனப்பா. அது தெரு நாயா இல்ல சொட்ட நாயா? சொட்ட நாய்.
என்னைக்கு ஒரு என்னைக்கு நீ ஒரு சூத்த பிடிச்சி நாய் கடிக்க போதோ?
கடிக்கத்தான் போகுது. அப்பதான் நாய் பத்தி நீ பேசிக்கிற.
என்னடா இது? அம்மா தாயே என்றாலும் யாரும் குரல் கொடுக்கவில்லை. என் மாமாவையே இன்னொரு தடவை கூப்பிட்டு பாக்குறேன். என்னங்க அத்தான்?
என்னங்க இவ்வளவு நேரம் அம்மா தாயே என்று கேட்டுக்கொண்டிருந்த குரலோசை தற்பொழுதோ அத்தான் என்று கேட்கின்றது.
என்னடா? சரி, அது யார் என்று நான் பார்த்துட்டு வருகிறேன். சற்று ஒரு உருவாக
அத்தான், உங்களுக்காகவே நான் பஞ்சனையிலே காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆகட்டும்,
எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது.
பிரிவே மாட்டேன்.
சற்று நேரம் பிரிந்தால் கூட உங்களை விட்டு நான் இறந்து விடுவேன்.
ஐயோ ஐயோ, பத்திரிடா பாவி.
ஆமா,
உனக்காகவே நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கண் இமைகள் பிரிந்தாலும் பிரிவே தவிர்த்து.
நாம் இருவரும் பிரிய மாட்டோம்.
ஆமாங்க, I love you அத்தான்.
ஒரு நொடி பொழுது வந்து விடுகிறேன். வந்துடுறேன் போ, வரும் போ.
இங்கிலீஷ் வராதுல்ல?
அப்புறம் அது எனக்கு மேடைக்கு வராது, கீழே வந்தா தான் வரும்.
வராது, வரக்கூடாதுடா சொட்ட.
இது என்னது? இசை. ஏழு ஏழு இசை நாடகம்.
இசை இசை நாட்டியம். யோ தரணி பொட்டு குஞ்சி மாமா கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்ணபாடி கட்டி பூடிடா.
ஒண்ணுமா கண்டபடி கட்டி பிடிடா.
கட்டி பூடி கட்டி பூடிடா மாமா நீ கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு பிடிப்பேன் கண்டு பிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன். ஆ ஆ
ஐயோ ஐயோ,
அவ்வா அவ்வா ஆ ஆ அவ்வா அவ்வா.
எவ்வளவுதான் பொறுத்துக்கிறது?
வெளிவா.
டேய் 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 டேய், படுவா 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 படுவா. டேய், உன்னை யார் எங்க வர சொன்னது?
நீ என்ன பண்ணிக்கிற?
உன்னை யார் எங்க வர சொன்னது?
மயிறு புடுங்க.
டேய், அந்த வேலையை உங்க வீட்டுல போய் செய்யணும்.
இல்லைண்ணா இல்லைண்ணா.
உனக்கு என்ன வேலை நடத்தி அரண்மனையிலே சர்வ ஜாக்கிரதையுடன் காவல் பணிபுறானா?
ஆ ஆமா ஆமா, நீ என்ன பண்ணிக்கிற?
அதை விடுத்து உன்னை யார் எங்க வர சொன்னது? டேய், நான் எப்பேற்பட்ட வேலை செய்து நாட்டு மக்களை கேட்டு பாடுறான்.
நல்லா கேட்டு பாத்துக்கப்பா.
நாட்டு மக்களின் குறைகளை தீர்ப்பது என் தலையை கடமை எண்ணிக்கொண்டு நான் மக்களின் குறைகளை தீர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒரே ரூம் இல்லையே என்ன?
இந்த கிராமம் இருக்கிற விழாங்களும் இந்த கிராமத்தின் குறைகளை அவ்வளவு சுலபமா தீர்த்துக்கலாம்.
நல்லா கேட்டுங்கப்பா.
ஆனா ஒரு இல்லறம் இருக்கிறது, அந்த இல்லறத்தின் குறைகளை யாராலும் தீர்க்க முடியாது.
ஆ
இப்ப இங்க அமர்ந்து நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்திலே அவங்க மனதில் எதுவுமே தோன்றாது. சிரிப்போம், இந்த கதையினுடைய கருத்து எப்படி இருக்கும் மட்டும்தான் நினைப்பாங்க.
ஆ
ஆனா இந்த இடத்தை விட்டு அப்படி எழுந்து போகும்போதே இன்னைக்கு எங்க சென்ற வேலை கிட்டும், வருகின்ற கடனுக்கு எப்படி பதில் உரைப்பது, இன்றைக்கு எப்படி பத்து ரூபாய் சம்பாதிப்பது என்று பல சிந்தனைகள், அதாவது துன்பம் என்பது வந்து சேரும். ஆகையினாலே இந்த ஓர் இரவு மட்டும்தான் இவர்கள் இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் வருடம் முழுவதும் உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்து கொண்டிருக்க என்னுடைய இன மக்கள், புரியுதா?
ஆ
ஆகனாலே ஒரு ஒரு இல்லறத்தின் குறைகளை தீர்ப்பது சாதாரணமான விஷயமா? ஏ மூதேவி, யார் அவன்?
ஆ
இப்ப நினைச்சதுமா நேர அரண்மனைக்கு சென்று எனது மனைவி ராணி தனிமையில் இருப்பார்.
ஆ
அவளுக்கு சர்வ ஜாக்கிரதையுடன் காவல் பண்ணி பிடித்த பிடித்தபடி போ.
நான் ஒண்டியா வந்துக்கிறேன், நான் ஒண்டியா வந்துக்கிறேன்.
என்னடா சொல்றா? அது போனா போட்டான்.
என்ன அது ஓட்டேரி நிறைய அப்படித்தான் இருக்கு.
இது என்ன இது? சத்தியமா உலகத்துல இந்த மாதிரி யாருமே பின்னி வச்சிருக்க மாட்டாங்கடா.
என்ன
நல்லா மாட்டுக்கு ரெண்டு கொம்புக்கு அது மாதிரி இருக்குதாடா.
யார் முடி விட்டா பேணு பிடிக்குது.
ஆஹா ஆஹா, பார்த்து கத்துக்குமா, நாளைக்கு எல்லாரும் இந்த மாதிரி பின்னிங்கோ.
இப்படி பண்ணிட்டா பேணு யாராவது இறங்காது. ம்
ஏய் போடா, நான் வண்டி வரவில்லைன்னு சொல்றேன்.
ஐயா, என் கூட ஒரு பொண்ணு வந்துக்குதே.
என்னது இருறா, என்னது பெண்ணா? டேய் பெண்ணா, ஏய் அச்சு போன ஓடி போயிடுறா. நம்ம மூக்களை கை விட்டப்ப வாயில் வைக்க வருவாங்க. சனி முடிச்ச மூதேவி மூதேவி முண்டமே நல்லா எப்படி இருக்கிற செனக்கு வச்ச. டேய் வாடா.
சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு.
டேய்
நோ.
வராது.
சத்தியமா அது அது வாயில வச்சு அந்த செகண்டைய உயிர் புட்டு முடும் போலுக்குது. டே மூதேவி மூதேவி மூஞ்சி பத்தி அவனுக்கு மூக்குல கத்த வாயில வைப்பாங்க. சரி இருந்தாலும் பாரு போட்டோம். ஏ அருவி, பெண் என்று தலைவா, அந்த பெண் எப்படி இருப்பா?
ஆ
கருப்பா இருப்பாளா, சிவப்பா இருப்பாளா, ஒல்லியா இருப்பாளா, கனமா இருப்பாளா, ஹைட்டா இருப்பாளா, குள்ளமா இருப்பாளா, எப்படா இருப்பா, எப்படா இருப்பா, எப்படா இருப்பா?
அப்படி அப்படி இருக்க மாட்டா, இப்படி இருக்க மாட்டா, பட்டியா ஒல்லியா இருப்ப.
ஆ டேய் பட்டியா, கோழி கூட தான் நமக்கு என்னடா, நமக்கு தேவை குழம்பு ருசியாக தான் மட்டும்தான் பார்க்கணும்.
ஒல்லியா அதானே அனுபவம் அனுபவம்.
அது ருசியாகுதா அது மனமாகதான் மட்டும்தான் பார்க்கணும். அதை விடுத்து அந்த கோழி எப்படி ஆராய்ச்சி பண்ணா அதை திங்க முடியும்? அனத்தை திங்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடிய முடியாது. அதனுடைய ருசி மனம் மட்டும்தான் பார்க்கணும். சரியா? ஆகனாலே சரி, பெண்ணு வைக்கிறவா, அந்த பெண்ணு எங்க இருக்கிறா?
அதக்கிறாள், மொள்றாள், துப்புறாள்.
அதுக்கிறாளா, ஒதிக்கிறாளா, மொல்றாளா, துப்புறாளா? ஏ சரி, எங்க இருக்கிறா?
அதக்கிற பாரு, அத பாருங்க.
எங்க? அடா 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 அடா, என்னடா செய்யற?
அரைச்சடிக்கிற மெதி வடை, மசால் வடை, தொண்டி வடை, கீரை வடை.
டேய், நான் தான் அவளை ஒருத்தன். அந்த பெண்ணின் பின்னழகு எப்படி இருக்கிறதால் அவளுடைய முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
ஆடாடாடாடா, அவன் பொண்டாட்டி அதுக்கு அவரு
என்னம்மா சொன்னீங்க? சொன்னிப்பா, என்னம்மா சொன்னீங்க?
நான் ஒண்ணு வாய தரல தலைவரா, நான் வாய திறந்த பாரு. இல்லை இல்லை.
டேய் பாருடா, அப்படியே நல்லா பரோட்டா காலை நிறுத்தி போட்டா மாதிரி போடுறா முது.
ம்,
நாலு பரோட்டா தட்டி அப்படியே சுட்டு சாப்பிடலாம் பொழுது. எப்படி இல்லை பழி இல்லை வேற பட்டாம்பூச்சி வேற பறக்குது மேல.
அவன் பொண்டாட்டி முதுவாரு தெரியல.
ஏய், என்னம்மா சொன்னியப்பா?
நான் சத்தியமா எப்ப நான் வாய திறந்தேன். ஆ, அவர் சொல்றாரு, நீ சொல்ற இல்லையோ, அவர் முப்பது வடியும் பேஞ்சுறாரு போலுது.
இல்ல இல்ல, அவர் அந்த கல்லை பார்த்த உடனே அவர் கூட சொன்னோம் தோந்து போலுது.
ம்,
அப்படியே பழிக்கிற மாட்டேங்குது அந்த கல்லு.
ஆனா வடை சுற்றுவாரு.
டேய், இருந்தாலும் ரொம்ப அழகாக தான்டா இருக்குது. டேய், இருந்தாலும் அந்த பெண்ணை எனக்கு நின்று வச்சு டேய் கூட்டி கொடுப்பது குருகடாட்சம் நமக்கு அவசியம் வேணாடா.
கூட்டி வைக்கணுமா? காட்டி கொடுப்பது ஆஹா
ஏய், எப்போதுமே முன்பதாக என்ன வருது அதை மட்டும் தான் எடுத்துக்கணும்.
ஆஹா
பின்னாடி என்ன வருதுன்னு கவனிச்சுன்னு வச்சுக்க, ஆபத்து நம்ம பின்னாடி தான் வந்துடும்.
ஆமாடியா. ஆஹா செத்தா
புரியுதா? சீக்கிரமா அந்த என்ன பொண்ணு ஏற்பாடு செய்ய போன டாபரு.
நான் டாபுருக்கா. அவன் மொண்டாட்டியே என்ன கூட்டி வைக்க சொல்றான்.
இப்ப கூட நம்ம சொன்னிய.
நான் வாய திறந்தேன், நான் வாய திறக்கலப்பா.
சரிடா டேய், சீக்கிரம் போ, அந்த பொண்ணை ஏற்பாடு செய். உனக்கு போதுமான அளவிற்கு பொண்ணை பொருளை வாரி வாரி தருங்கிற போட.
கட்சியோட பையன்
தரம் போ, தரம் போ.
அம்மா, உங்க வீட்டுக்கார பாக்கணுமா?
என்னடா? ஆமா, அது இருக்காரா?
அதோ பாருமா,
என்னங்க அத்தா?
நரம்பு தளர்ச்சி வந்துவிட்டது.
ஏற்கனவே இப்படி சொல்லி சொல்லிதான் ஏற்கனவே இப்படி சொல்லி சொல்லிதான் எனக்கு ஒரு ஆபரேஷன் செஞ்சு எடுத்து போய் விட்டான்.
உன்னை கொண்ட போது காக்கா வெளியே வரும்.
மறுபடியும் இப்ப எனக்கு நரம்பு தளர்ச்சி வரணுன்றான் பாரு. அதுக்கு மாமா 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 அதுக்கு ரா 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 அதுக்கு போ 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 மாமா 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 மாமா
என்னங்க ராரா இல்ல மாமா இல்ல போண்டா இல்ல.
எங்க ரா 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 ராணி அம்மா மாமா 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 மாணி அப்ப போ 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 பொண்டாட்டி.
அது என்ன அது என்ன வேலை பண்ண தெரியுமா உனக்கு தெரியாது.
என்ன வேலை பண்றா?
உனக்கு போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாரு, எட்டு மணிக்கெல்லாம் தடியில கூட எடுத்துக்கணும்.
என்ன வேலை? ஆ ஆ ஆ என்ன வைக்கிறா?
என்ன விக்க தெரியுமா? என்ன விக்க தெரியுமா? சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா. எப்படி இறங்கி வந்து நான் பொண்ணு பொண்ணு உன்னை
ஹாய் வாடா சொட்டா வாடா வாடா.
மோசமானவா போய் கொட்டா போய்.
ஆள் எப்படி கரான் பாரு, நல்லா ஊர் சோறு துண்ணு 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 வயிறு வந்துட்டுக்குது முன்னாடி. அது ஒரு பதினாலு கிலோ இருக்குதே. உக்காரு,
மீ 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 மீ
நீ உக்காரு. மீ மீ அதுக்கப்புறம் வித்துக்கலாம். உக்காரு, இருக்கட்டும், உக்காரு உக்காரு.
மீனுமா மீனு குஞ்சு
வரேன் வாடா வாடா சொட்டா வாடா. அவன் தான் ஒரு பதிமூணு கிலோ இருக்கிறான். சைலண்ட் வாடா.
என்னடியா
பதிமூணு ஊரு சோறு கொஞ்சமா துண்டுறா துண்டுறானா அதுதான் வாழ்ந்து போய்க்குதுன்னா கீழே ஒரு மூணு கிலோ டிங் டாங் பெல் பொசிஷன் இந்த பெல். ஏன்டா நீயும் உன் மொழிய வச்சு ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்து கம்பெனி கட்டிக்கிறீங்களே, ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து அதை ஆபரேஷன் பண்ணி வரக்கூடாதாடா?
சத்தியமா நீ ஒரு ஆபரேஷன் பண்ண மாட்டேன்.
ஏன்?
எட்டு போய் வளர்த்துட்டுனா
ஐயோ தவற வாடா மேலே ஏறு. ஏற முடியாது அவனால. இப்போ இப்ப பாக்குற வழி எங்க இருக்குதுன்னு பாக்குறேன். பாடுறா போடுறோம் சொட்டை. திரும்ப இவரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மறந்துட்டு இருப்பீங்க. இப்ப ஞாபகப்படுத்துறேன், எங்க பாத்துக்கிறீங்கன்னு மட்டும் கரெக்டா சொல்லுங்க. எங்க எங்க பாத்துக்கிறீங்க? மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின். எங்களுடைய நாடக மன்றத்திலே சுமார் பதினைந்து பேருக்கு நாடகம் சொல்லிக் கொடுத்த குருவாக திகழக்கூடியவர், இன்னும் மேல் ஒட்டிவாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த இன்னும் ஆசிரியராக திகழக்கூடியவர் இன்னும் ஆர் கார்த்திகேயன். தவறான ஏதாவது வார்த்தை பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
நல்ல எழுந்திரியாமா என்ன பண்ண போறாளோ தெரிஞ்சு போச்சு இந்த ஊர்ல.
ஒன்னும் இல்லம்மா, நடந்த ஒரு விஷயத்தை உங்களிடத்துல சொல்ல வேண்டும் என்று கடமைப்பட்டிருக்கின்றேன்.
டீ வந்துச்சான்.
அது இருக்கட்டும், பரவாயில்ல, சொன்ன பிறகு போ.
மகாபலிபுரம் பக்கத்துல நாடகம் பிடிச்சிட்டாங்க. நாங்க இருக்கிறது காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர். நாங்க கிளம்பி போயிட்டோம். ஒரு ஆறு மணிக்கு போறது. நம்ம ஒரு மூணு மணிக்கெல்லாம் போனா கொஞ்ச நேரம் பீச் அலையில போய் விளையாட்டு போலாமே வாத்தியாருன்னா. சரி, அறியாத பசங்க இருக்கிறதுனால ஓனரும் ஒத்துக்கினாரு, வாத்தியாரும் ஒத்துக்கினாரு. போயிட்டோம். போய் பீச்சில் பார்க்கிங்கில் நிறுத்திட்டாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டரு பீச் அந்த மணலில் நடந்து போனோம். நான் என்ன சொன்னேன், வாத்தியாரே வானா வாத்தியாரே உன்னால் முடியாது, இது ஒரு பதிமூணு கீழே ஒரு நாலு பீச் மணல்ல வானா வாத்தியார். யா நீ போகக்கூடாது நான் வரணும் வானாரு. சரி உன்னோட தலையெழுத்து நீ நடந்து வரத்தந்தா வா எப்பான்னு. நாங்கள் போனோம். அலையை பார்த்துட்டு அலையில ஜாலியாக விளையாடின்னு இருந்தோம். வந்தவர் இவர் தலை சொல்லி நிற்கிறார். என்ன வாத்தியாரே ஏன் இவ்வளோ வேகமாக எனக்கு முன்னாடி வந்த, போய் அலையில போய் விளையாடுறதானே அப்படின்னு. இல்லை அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், இப்போ மறுபடியும் பாத்ரூமுக்குனா ஒரு கிலோமீட்டர் நடந்து போன வாத்தியாரே முடியாது, என்ன பண்றது? இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல வாத்தியாரே ஆபத்துக்கு பாவம் இல்லை, பீச்சில் மணல் இருக்குது ஓரமா பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துரு வாத்தியாரேன்னு. நான் பிள்ளைக்கா சொன்னேன்னா இந்த ஆள் பெரிய ஆள் போனா பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துட்டான். வந்தவன் மறுபடியும் தலை சொஞ்சு நிற்கிறார். என்ன வாத்தியாரே போன வேலை முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சுமா, இருந்தாலும் கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை அபி. அலை வருது பாரு வாத்தியாரே, போய் உக்காந்து கழுவுன்னு. அலை வந்துச்சு பாரு, அலையை விட்டா மண்ணு லட்சிக்கணாமா உள்ள. கண்ணு தெரியலையே. சரி ஒரு வாட்டி தான் விட்டுட்டுமே, ரெண்டாவது வாட்டி பழம் தோண்டியாவது கழுவி இருக்கணும் இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணு லட்சிக்கணும். கொட்டா போட்டு வச்சுக்கிறாங்களே உள்ள வரான். என்ன வாத்தியாரே ஐயா இப்படி நடக்கிறேன்றான். மண்ணு அரிக்குச்சு அப்படி. போடா சூத் கை அது சோட்டா போ.
நீ உள்ள
அதே மாதிரி நடக்க போறான் பாருங்க இப்போ.
மீனுமா.